வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி பாலக்கீரை இருக்கு இல்லையா, அதில் ஒரு டிஷ்ஷு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து காம்பெல்லாம் எடுத்துட்டு கீரையை நல்லா ஆஞ்சு அலசி வச்சுருக்கேன். இதை இப்போ பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கீரையை கொஞ்சம் பொடியாக நறுக்கி நான் வேக வச்சுருக்கேன். வெந்த பிறகு அதை நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ வாணலியில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு முன்னாடி இது எதில் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து புளியங்காய் பேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறது. பச்சை புளியங்காய் இருக்கு இல்லையா, அந்த புளியங்கொட்டையெல்லாம் முத்துறதுக்கு முன்னாடியே மெலீஸ் மெலீஸாக அப்படியே இருக்கும் இல்லையா, அந்த புளியங்காயை ஆந்திராலெல்லாம் என்ன பண்ணுவான்னா கிலோ கணக்கில் 5 கிலோ, 6 கிலோ, 10 கிலோ அது மாதிரி புளியங்காயை அதோட ஈக்குவலாக பச்சை மிளகா, உப்பு, பெருங்காயம், வெந்தயம் இது மாதிரி எது பிடிக்கிறதோ அதை வச்சு தண்ணி விடாமல் கிரைண்டரில் இல்லைன்னா அதுக்குன்னு மிஷின் இருக்குது, அதில் அரைச்சி வச்சுப்பா. இது மாதிரி அரைச்சி வச்சுக்கிறது வந்து 2 வருஷம் 3 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் சின்னதாக ஒரு டப்பாவில் தான் வச்சுருக்கேன். அவள்லாம் பக்கெட் பக்கெட்டாக எடுத்து வச்சுப்பா. இதுலேயே தான் அவள் குழம்பு ரசம் அந்த மாதிரிலாம் ஜாஸ்தி பண்ணுவாள். நம்மளை மாதிரி காஞ்ச மிளகா சாம்பார் பொடி வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவாள். எதை பார்த்தாலும் இந்த பருப்பு அந்த பருப்பும்பா, கோவக்காய் பருப்பு, கத்திரிக்காய் பருப்பு, அந்த தக்காளி பருப்பும்பா, அதுக்கெல்லாம் இதுதான் யூஸ் பண்ணுவாள். இப்போ இந்த புளியங்காய் பேஸ்ட்டு, அதாவது புளியங்காய், பச்சை மிளகா, உப்பு எல்லாமே இதில் இருக்குது. இந்த பேஸ்ட்டு வச்சு நான் இன்றைக்கி பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ இதில் சேர்த்து பண்ணுறதுனால அது பாலக்கீரை பருப்பு அப்படின்னு சொல்லலாம். புளியங்காய் போட்டு பண்ணுறது. இப்போ எண்ணெய் காஞ்செடுத்து கடுகு போட்டிருக்கேன். நம்ம இந்த புளியங்காய் பேஸ்ட்டு இதுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையானது எடுத்துட்டு அதோடு நான் கொஞ்சம் தேங்காயும் வச்சு மிக்சியில் அரைச்சின்னு வந்துடுவேன். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு நார்லாம் சில சமயம் இருக்கும். அந்த நார்லாம் வாயில் கடிபடாமல் இருக்கிறதுக்கு நாரெல்லாம் எடுத்துட்டு நம்ம அரைச்சின்னு வரலாம். இல்லைனாலும் நல்லா நைஸாக அரைச்சிருக்கனால தேங்காயோட மிக்சியில் அரைச்சதும் அந்த நாரும் நல்லா அரைப்பட்டுரும், வாயில் கடிபடாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் தேங்காயும் அரைச்சின்னு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டாச்சு. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சமாக ஜீரகம் வாசனைக்கு போட்டாச்சு. இப்போது கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ நம்ம பொடியாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இதுக்கு தக்காளிலாம் வேண்டாம்.
வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இஞ்சி துருவி சேர்த்துட்டு பூண்டு பல்லு பல்லாக போடுறதுனா பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு கை தண்ணி தெளிச்சுட்டு, உப்பெல்லாம் போட வேண்டாம், ஒரு கை தண்ணி தெளிச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்க, நான் இதால் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துருக்கேன். ஒரு கட்டு கீரை அது. அதுக்கு கொஞ்சமாக நம்ம தேங்காயும் சேர்த்து அரைச்சின்னு வந்துடலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டு இது மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம் பேஸ்ட் மாதிரி. ஒரு 2 நிமிஷம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுருந்தேன். வெங்காயம் நல்லா வெந்துடுத்து. இப்போ நம்ம கீரையை நைஸாக மசிச்சுக்கணும். அதுக்கு முதல்ல கீரையில் இருக்கிற வெந்த தண்ணி வேஸ்ட்டாக போகாமல் இதில் விட்டுடலாம். இப்போ இது கொதிச்சுன்னு இருக்கட்டும். கீரையை நம்ம நல்லா மசிச்சு எடுத்துன்னு வந்துடலாம். கீரையை மசிச்சு அதில் போட்டாச்சு. கீரையை இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வு நமக்கு மீடியமில் வச்சுக்கலாம். பக்கத்துலேயே இருந்து கலரிக்கிறதா இருந்தால் மீடியமில் வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம இந்த தேங்காயும் அந்த புளியங்காயோட பேஸ்ட் இருக்கு இல்லையா, புளியங்காய், பச்சை மிளகா, உப்பு எல்லாம் போட்டது, அந்த பேஸ்ட் அரைச்சின்னு வந்ததை இதோட சேர்த்துடலாம். பாருங்க, புளியங்காய் பேஸ்ட் மாதிரி அரைச்சின்னு வந்தது தேங்காயோட இதில் இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மூடியே வைக்கலாம். ஏன்னா நமக்கு எல்லாத்தோட பச்சை வாசனை போகணும் நமக்கு. இப்போ இது நல்லா கெட்டியாக இருக்குது. நான் மிக்சி ஜார் அலம்பின தண்ணியும் ஊற்றிட்டு மூடி வைக்க போகிறேன். இது நல்லா பச்சை வாசனை போன பிறகு நான் ஒரு அரை ஆழாக்கு பருப்பு ஊற வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம கலந்துக்கலாம். இப்போ இது மூடி இருக்கட்டும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுடுத்து இப்போ பார்க்கலாம். வாசனை சூப்பராக வருது. இப்போ இதை நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ நமக்கு கீரை, அந்த புளியங்காய் எல்லாமே வந்து பச்சை வாசனை போக நல்லா வெந்து வந்துடுத்து பாருங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குது பாருங்க. பாலக்கூரை புளியங்காய் பருப்பு, புளியெல்லாம் விடாமல் புளியங்காய் இது வந்து ஆந்திர பிரதேஷில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இது. இப்போ இதில் நான் வந்து அரை ஆழாக்கு பருப்பு எடுத்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன். அதை விட்டுடலாம். உங்களுக்கு துவரம் பருப்பு பிடிச்சா துவரம் பருப்பு, பைத்தம்பருப்பு பிடிச்சா பைத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி துவரம் பருப்பு தான் போட்டிருக்கேன்.
இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். தோசைக்கு தோசை மேலே அப்படியே விட்டுட்டு மூடி தோசையை அப்படியே மூடிட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சாதம் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி பொங்கல், உப்புமா எதுவுக்கா இருந்தாலும் இது பண்ணியிருக்கோம், இது மீந்திருக்குன்னா இதை கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தளர்த்திண்டு இதை அப்படியே தொட்டுண்டு சாப்பிட்லாம், செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். அப்புறம் நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து ஏதான பருப்பு போட்டுக்கணும். உங்களுக்கு வேர்க்கடலை போடணும், இல்லை வந்து மொச்சக்கொட்டை, கொண்டக்கடலை அது மாதிரி ஏதான வேக வச்சு போடணும்னு ஆசையாக இருந்தால் போட்டுக்கலாம். அதுவும் டேஸ்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு மசால் பவுடர் மசாலாலாம் தேவையில்லை, தக்காளியும் தேவையில்லை. இதுவே நல்லா புளிப்பாக நல்லா இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம பாலக்கூரை பப்பு ரெடியாக எடுத்து பருப்பு. இப்போ இதுக்கு நம்ம கார்னிஷ்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதுவே ஒரு கீரைங்கிறனால நமக்கு இது வாசனைக்கு தான், வாசனை இருக்கும். எப்போயுமே எதுலேயுமே உங்களுக்கு கொத்தமல்லி கடைசியாக போட்டுட்டு சாப்பிடும்போது கலரிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்க. இது வந்து புளியங்காய் சீசனில், அந்த பிஞ்சாக வர சீசனில் இது அவள் வந்து பக்கெட் பக்கெட்டாக பண்ணி வச்சுப்பா. அது மாதிரி நம்மளும் வேணும்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்கான்னா நமக்கு வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். இந்த புளியங்காய் பச்சடியில் நான் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு ஒரு நாள் பண்ணி காமிக்கிறேன். இது மாதிரி நீங்களும் பண்ணி அசத்துங்க. புளியங்காய் சீசனில் கிடச்சதுன்னா ஃப்ரெஷ்ஷாக கூட புளியங்காய் பச்சை மிளகா வச்சு அரைச்சி இது மாதிரி பருப்பு சாம்பார், இதுலேயே சாம்பார் வைக்கலாம். நம்மளோட காஞ்ச மிளகாயும் புளிக்கும் பதிலாக இதுன்னு வச்சுக்கோங்க. சாம்பார் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். இந்த பாலக்கூரைன்னு இல்லை, எந்த கீரையில் வேணாலும் இந்த டால் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் பண்ணி அசத்துங்க viewers. Thank you, thanks for வாட்சிங்.